பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு. பாவிகளின் செயல்களை கண்டு வியப்பு அடையாதே, ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள், உன் உழைப்பில் நிலைத்திரு. நொடி பொழுதில் ஏழையரை திடீரென்று செல்வராய் மாற்றுவது ஆண்டவரின் பார்வையில் எளிதானது. ஆண்டவரின் ஆசியே இறைப்பற்று உள்ளோருக்கு கிடைக்கும் பரிசு. அவர் தம் ஆசியை விரைந்து தழைக்க செய்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் எங்களை தேடி வந்து அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உமது வல்லமை மிக்க கரத்தினால் எங்களை தாங்கி எங்களுடைய வர வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, நான் உன்னோடு கூட இருப்பவன் நானே என்று சொல்லி எங்களை வழிநடத்தக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் சுவாமி. ஆண்டவரே, கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்தீரே. இரவு நேரத்திலே எங்களுக்கு பக்க துணையாய் இருந்தீரே. ஆண்டவரே, நாங்கள் உறங்கக்கூடிய நேரத்திலே எங்கள் அருகில் விழித்திருந்து எங்களை பாதுகாக்க வல்லமையான வான தூதர்களை அனுப்பியிருந்தீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அநேக முறை நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது எதற்கு என்று நினைக்கக்கூடிய வேளையிலே, என் மகனே மகளே, அப்படி நினைக்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு பிள்ளைகளை தாய் தகப்பன் வழி நடத்துவதைப் போல நீர் எங்களை வழி நடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தளராத ஊக்கத்தினால் எங்களை பலப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தளர்ந்து போய் விடாதபடி இருக்க உமது பலத்தை தருவதற்காக உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தந்து நோய் நொடிகளில் இருந்து விடுதலையை பெற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக நாங்கள் தீமை செய்தோம், உமக்கு எதிராக நாங்கள் குற்றம் புரிந்தோம், உமது சாயலாக படைக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக துரோகம் செய்தோம். ஆண்டவரே, காயப்படுத்தினோம், மற்றவர்கள் துக்கம் அடையும்படி நடந்து கொண்டோம், மற்றவர்களை வேதனைப்படுத்தி உடைந்து போக செய்தோம் சுவாமி. எங்களுடைய பாவம் எங்களுடைய தலைக்கு மேல் இருக்கின்றன சுவாமி.
ஆண்டவரே, பாவம் செய்து செய்து நீர் கொடுத்த வல்லமையையும் பரிசுத்த ஆவியானுடைய பலத்தையும் இழந்து போய் இருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவ வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சீராக் ஏழு எட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, செய்த பாவத்தையே மீண்டும் செய்யாதே, அவற்றுள் ஒன்றாவது உனக்கு தண்டனை பெற்று தரும் என்று. ஆம் தகப்பனே, செய்த பாவத்தை திரும்ப திரும்ப செய்து நாங்கள் விழுந்து கிடந்திருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை மன்னிப்பீராக. இதுவரை பாவம் செய்து ஆண்டவரே உமது கரங்களில் இருந்து தண்டனையை பெற்றுக்கொண்டது போதும் சுவாமி. இதுவரை நாங்கள் இந்த உலகத்திலே உமது சொல் பேச்சு கேட்காமல் நடந்தது போதும் தகப்பனே. தீமை செய்து செய்து உமது வல்லமையும் பலத்தையும் இழந்தது போதும் தகப்பனே. இந்த நேரத்திலே உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை தூய்மைப்படுத்தி உமது மகனாக மகளாக மாற்றிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, பரிசுத்த வல்லமையோடு நடக்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அன்பரே, இந்த நேரத்திலே மனம் மாறி மனம் திருந்தி உம்மிடம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. எங்களை கைவிட்டு விடாதையும் சுவாமி. இந்த நாளிலே தகப்பனே, நாங்கள் அநேக பேர் பாவம் செய்வதை கண்டு வியப்பு அடைந்து அவருடைய பாவத்தை சுட்டி காண்பித்து வேதனையடைய செய்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் கொடுத்த உடலையும் நீர் கொடுத்த ஆற்றலையும் கொண்டு நல்ல வேலை செய்யாதபடி, கடின உழைப்பு உழைத்து விடாதபடி ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த நேரத்திலே அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. ஏழை எளிய மக்களை கஷ்டப்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். மனிதர்களை வேதனைப்படுத்தி இருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை நோ ஆண்டவரே இந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நீர் எங்களை பலப்படுத்துகின்றீர், பலவீனத்தை எடுத்து மாற்றுகின்றீர், குற்ற பலியை அப்புறப்படுத்துகின்றீர். இந்த நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது ஆசி அவர்களோடு தங்குவதாக. ஆண்டவரே, உம்மோடு கூட இருக்கக்கூடிய பலத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. நீர் கொடுக்கக்கூடிய ஆசியையும் வல்லமையும் பெற்றுக்கொண்டு, நீர் கொடுக்கக்கூடிய பரிசை பெற்றுக்கொண்டு, துன்பத்தில் இருந்து வெளியிலே வந்து பரிசுத்த வாழ்க்கை வாழ, பாவ பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய அருள் ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே வல்லவராய் இருக்கின்றீர், எங்களுடைய உண்மையான தெய்வமாக இருக்கின்றீர். உம்மீது நம்பிக்கை வைத்து செபிக்கக்கூடிய வேளையிலே ஒரு நாளும் நாங்கள் கைவிடப்படுவது இல்லை. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் உண்மையிலே மனம் திருந்த வேண்டும், நான் பாவம் செய்தது போதும், இனி என் கடவுளுக்காக வாழ வேண்டும், என்னுடைய குடும்பத்திற்காக வாழ வேண்டும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஜெபத்தின் வழியாக தீர்க்க வேண்டும் என்று சொல்லி உற்சாகத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை தொடுவீராக, ஆசீர்வதிப்பீராக. இறை பற்றி இல்லாதவர்கள் என் கடவுளுக்கு பயந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னையே தயாரித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அநேக இளைஞர்களும் இளம் பெண்களும் உண்டு, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய பாடங்கள் அவர்களுக்கு பயனுள்ளதாய் இருக்கும்படியாகவும் நேர்மையோடும் உண்மையோடும் ஒழுக்கத்தோடும் நடக்கக்கூடியவர்களாக மாறி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே நீர் விட்டு சென்ற அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, புலம்பல் மூன்று இருபத்தி மூன்றில் வாசிக்கின்றோமே, காலை தோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன, நீர் பெரிதும் நம்பிக்கைக்குரியவர் என்று. ஆம் தகப்பனே, நீர் மட்டுமே நம்பிக்கைக்குரியவராக இருக்கின்றீர். நீர் மட்டுமே வல்லமைமிக்க தெய்வமாக இருக்கின்றீர். நீர் மட்டுமே பெரியவராகவும் உன்னதரவுமாகவும் இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். எனவே தகப்பனே, உமது கரங்களில் இருந்து மட்டுமே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தில் சிக்கி உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய அன்பு செல்வங்களையும் பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு போர் முனையினால் பாதிக்கப்பட்டு போரினால் வேதனையோடு உடல் உறுப்புகளை இழந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, உமது தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு குணமாக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் பிள்ளைகளை தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணமடைவார்கள் என்று விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஒவ்வொருவருக்கும் உமது திரு சமூகத்தில் இருந்து ஆண்டவரே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்து உமது திரு சமூகத்திலே இளைப்பாறுதலையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய மனது விருப்பத்தை அறிந்து என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அருளிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.